عليكم ورحمة الله. الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்தவர்களே, நாம் வாரா வாரம் நடைபெறக்கூடிய வகுப்பிலே இரண்டாவது பாடமாக ஒவ்வொரு முஸ்லீமும் கட்டாயமாக அறிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள் என்ற அந்த பகுதியிலே ரமதானுக்கு முன்னதாக அகீதாவுடைய அடிப்படை கோட்பாடுகள் சம்பந்தமாக பார்த்தோம். இரண்டாவதாக இபாதத், வணக்கம் சம்பந்தமான பகுதிகளை தொடங்குகின்ற போது ரமதான் மாதம் வந்ததினால் உடனடியாக நாம் என்னத்தை படிச்சோம்? ரமதான் சம்பந்தமாக படிச்சோம். ஆனா வணக்கம் சம்பந்தமான பாடத்தில் முதலாவது பகுதி தஹாரத், சுத்தம். அப்ப நோன்பு வந்ததினால அவசரமாக அதை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் அந்த அகீதா பகுதிக்கு பிறகு வணக்கம் சம்பந்தமான பகுதியில் முதலாவது பாடம் அத்தஹாரா. அத்தஹாரா என்றால் என்ன? சுத்தம். இந்த சுத்தம் என்பது ஒரு முக்கியமான பகுதி. இந்த அத்தஹாரா என்ற அந்த அரபு மொழிக்கு விளக்கம் கூறுகின்ற போது பொதுவாக அருவருப்பான அழுக்குகளிலிருந்து பரிசுத்தமாதல், மொழி வழக்கில் சொல்வதானால் அதாவது அருவருப்பான விடயங்களிலிருந்து பரிசுத்தமாதல். ஷரியாவுடைய அந்த வரைவிலக்கணத்தை பார்க்கின்ற போது ஒன்று அசுத்தத்திலிருந்து நீங்குவது, இன்னும் ஒன்று நம்ம சிறு தொடக்கு பெருந்தொடக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது உது அல்லது குளிப்பு, அதிலிருந்து வெளியேறுவது. இதுதான் ஷரியாவுடைய பார்வையில் ஒரு வரைவிலக்கணமாக கொள்ளலாம். உதாரணமாக இந்த ஒரு மனிதன் தொழ வேண்டும் என்றால் அந்த தொழுகையின் திறவுகோலாக இருப்பது இந்த சுத்தம். சுத்தம் இல்லை என்றால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். எனவே இந்த தொழுகையின் திறவுகோலாக இருக்கக்கூடிய இந்த தஹாராவை, பரிசுத்தத்தை, சுத்தம் பற்றிய பாடங்களை படிப்பது மார்க்க விடயங்களில் முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. கட்டாயமான விடயம். தொழ வேண்டும் என்றால் என்னத்தை படிக்கணும்? சுத்தம் என்பதை படிப்பது கட்டாயமான பகுதி. எனவே இந்த மார்க்க விடயங்கள் ஏராளமாக இருக்கின்ற போது ஒரு மனிதன் இரண்டாவது கடமையான தொழுகை நிறைவேற்றுவதற்கு சுத்தம் சம்பந்தமானது இன்றியமையாத ஒரு விடயம். சுத்தம் செய்வதற்கு நேரடியாக தேவைப்படக்கூடிய விடயம் என்ன? தண்ணீர். நேரடியாக, அதாவது சுத்தம் என்று சொன்னா நேரடியாக நமக்கு வரக்கூடிய விஷயம் தண்ணீர். தண்ணீருடைய வகையை பற்றி நாம் பார்க்கின்ற போது இரண்டு வகையாக பிரிப்பார்கள். ஒன்று தஹூருன், இன்னும் ஒன்று நஜீஸ். வேறு சில அறிஞர்கள் மூன்றாக பிரிப்பார்கள். நேரடியாக தஹூர் என்றால் தான் சுத்தமாக இருந்து இன்னும் ஒன்றை சுத்தப்படுத்தக்கூடியது.
உதாரணமாக அது அந்த தண்ணீர் என்ற பெயரிலே இருக்கலாம், அல்லது சில சுத்தமானவைகள் சேர்ந்து அந்த தண்ணீருடைய பெயரை மாற்றமுறாமல் இருக்கலாம். உதாரணமாக தண்ணீருடைய பெயரில் இருக்கக்கூடியது மழை நீர், ஆற்று நீர், கடல் நீர், இவைகளெல்லாம் சுத்தமான தண்ணீர். சில வேளை அந்த ஒரு தண்ணீரில் சுத்தமான ஏதாவது ஒன்று விழுந்திருக்கு, ஆனால் அந்த பொருள் அந்த தண்ணீரில் சேருவதனூடாக அதில் எந்த மாற்றமும் வரவில்லை. உதாரணமாக தண்ணீர் என்கிற பெயருக்கு மாற்றம் வரவில்லை. அப்படியா இருந்தா அது தஹூர், அதாவது பரிசுத்தமான நீர். இரண்டாவது அசுத்தமான நீர். அசுத்தமான நீர் என்றால் அதனால் ஒரு நஜீஸை சுத்தம் செய்ய முடியாது. பெருந்தொடக்கு சிறு தொடக்கு சொன்னோம், உது, குளிப்பு அவைகளை நிறைவேற்ற முடியாது. உதாரணமாக இந்த அசுத்தம் என்பது, நஜீஸ் என்பது ஒரு தண்ணீரில் ஒரு அசுத்தம் விழுந்து அதனுடைய சுவை அல்லது வாடை அல்லது நிறம் மாறினா அதுக்கு தண்ணின்னு சொல்ல மாட்டோம், அப்படித்தானே? அப்ப சுவை, நிறம், வாடை மாறிட்டு சொன்னா அசுத்தமான ஒன்று விழுந்து அதுக்கு பேர் என்ன? நஜீஸ், அசுத்தமான தண்ணீர். எனவே அதன் மூலமாக சுத்தம் செய்ய முடியாது. இரண்டாவதாக நாம் பார்ப்போம், அப்ப நஜீஸ்னா என்னன்னு பார்ப்போம். அசுத்தம் என்றால் என்ன என்று பார்ப்போமானால், உதாரணமாக அருவருப்பான எல்லா செய்திகளும் அது என்ன செய்யும்? தொழுகையை தடுக்கும். உதாரணமாக அந்த அருவருப்பான ஒரு பொருள் நமது உடலிலோ அல்லது ஆடையிலோ அல்லது இடத்திலோ, தொழுவதற்கு என்ன சுத்தம் இருக்கணும்? நம்மளோட உடை சுத்தமா இருக்கணும், உடல் சுத்தமா இருக்கணும், இடம் சுத்தமா இருக்கணும். இந்த மூணுல ஒன்று இந்த நஜீஸ் வந்துட்டா இது வந்து அசுத்தமாக கருதப்படும். உதாரணமாக அடிப்படையில நாம் ஒன்று தெரிஞ்சுக்கணும். அடிப்படை எல்லா விஷயமும் ஹலால், எல்லா விஷயமும் சுத்தம். அப்ப அசுத்தம் என்று சொல்றதுக்கு என்ன வேண்டும்? தலீல், ஆதாரம் வேணும். அப்படி இல்லாம நமக்கு என்ன செய்யலாது? இது சுத்தம் சுத்தம் என்று சொல்லலாம் எல்லாருக்கும். ஆனா அசுத்தம் நஜீஸ் என்று சொல்வதற்கு என்ன வேணும்? ஆதாரம் வேணும். உதாரணமாக இஸ்லாத்தின் பார்வையில் அசுத்தம் இல்லை என்று சொல்லக்கூடிய விடயங்கள். உதாரணமாக நமக்கு சளி வந்தா, உதாரணமாக இருமல் வரும்போது சளி வரும் இல்லையா? சளி வந்து சுத்தமா அசுத்தமா? சளி தெரியுதா? அது காரல் வரும் தானே, அது வந்து என்ன? சுத்தம். அதை நாம் சொன்ன அசுத்தம் என்று சொன்னா என்ன வேணும்? ஆதாரம் வேணும். அப்படி இல்லைன்னு அடிப்படையில் என்னது? சுத்தம், சளி சுத்தம். அதே போல மனிதனுடைய உடம்பிலிருந்து வரக்கூடிய வியர்வைகள் அது என்ன? சுத்தம். அதே போல கழுதையின் வியர்வைகளும் சுத்தம். அதாவது சளி, மனிதனுடைய உடம்பிலிருந்து வரக்கூடிய வியர்வைகள், கழுதையுடைய உடலிலிருந்து வரக்கூடிய வியர்வைகளும் என்ன? சுத்தம். ஆனா இது அருவருப்பாகத்தான் நமக்கு இருக்கும். ஆனா அசுத்தம் என்ற பெயரை நமக்கு கொடுக்கலுமா? இயலாது. எனவே அசுத்தங்களை பொறுத்தவரையில் அது அனைத்தும் அருவருப்பா தான் இருக்கும். நஜீஸ் எல்லாம் எப்படி இருக்கும்? அருவருப்பா தான் இருக்கும். மேல கூடிய இந்த மூணு விஷயங்களும் அருவருப்பாக இருந்தாலும் அது சுத்தமான வைகள் என்பதை தெரிஞ்சு கொள்ளணும். உதாரணமா ஒரு ஆளுக்கு தொடும்போது சளி வந்துட்டு, சில வேளை எதர்ச்சியா நமக்கு இதுல கூட பட்டுடும், சில வேளை நம்மளோட முசலால கூட விழுந்துடும், வாய்ப்பு இருக்குதானே இல்லையா? ஆனா நம்ம பயப்பட தேவையில்லை, அது என்ன இல்லை, அசுத்தம் கிடையாது. ஏன் இதை நம்ம படிக்கிறோம்னா, ஏன் படிக்கிறோம்? நம்மளோட தொழுகை நேர்த்தியாக முறையாக இருக்கணுங்கிறத சுத்தம்ங்கிற பாடத்தை படிக்கிறோம். ரைட். இந்த நஜீஸை பொறுத்தவரையில மூன்று வகை சுருக்கமாக சொல்றேன். ஒன்று கடுமையான அசுத்தம், கடுமையான நஜீஸ். இரண்டாவது இலேசான நஜீஸ். மூன்றாவது நடுத்தரமான நஜீஸ். இது மூன்று வகைகள். முதலாவதாக கடுமையான நஜீஸ் அசுத்தம் என்பது நாயுடைய வாயிலிருந்து வரக்கூடிய உமிழ்நீர். உதாரணமாக அது ஒரு பாத்திரத்தினுள் வாயை போட்டாலும் சரி, அல்லது உடலை கவ்வினாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு ரீதியில் அதனுடைய என்ன உமிழ்நீர் பட்டா அது என்ன, அது கடுமையான நஜீஸ். இதை எப்படி சுத்தம் செய்யணும்னா 7 முறை கழுவணும். எத்தனை முறை? 7 முறை கழுவணும். அதில் ஒரு முறை என்ன செய்யணும்? மண்ணை போட்டு கழுவணும். இந்த மண்ணை போடுறது ஃபர்ஸ்ட்டுக்கா கடைசிக்கா என்ன, எப்படியோ மண்ணை போட்டு கழுவணும். ஒன்று என்ன செய்யலாம்? முதலாவதாக தண்ணியால கழுவிட்டு திருப்பி மண்ணை போட்டு உறைஞ்சிட்டு திருப்பி தண்ணியால கழுவலாம். இது ஒன்று. அப்படி இல்லாட்டி முதலாவது மண்ணை போட்டு திருப்பி தண்ணியை ஊத்திட்டு உறைஞ்சிட்டு திருப்பி தண்ணியால கழுவலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியோட மண்ணை மிக்ஸ் பண்ணி ஊத்திட்டு திருப்பி தண்ணியால கழுவலாம். எப்படியோ என்ன செய்யணும்? 7 முறை கழுவணும். அதுல ஒரு முறை என்ன செய்யணும்? மண் கலக்கப்பட்டிருக்கணும். இது வந்து கடுமையான நஜீஸ். இரண்டாவது இலேசான நஜீஸ் என்று சொன்னா, உதாரணமா ஒரு பால் குடிக்கிற ஒரு புள்ள, பால் குடிக்கிற புள்ள சின்ன புள்ள. ஆனா ஒரு பிள்ளைக்கு இஸ்லாம் எத்தனை வருடம் பால் குடிக்க சொல்லுது? 2 வருடம். அப்ப அந்த பால் குடிக்கிற காலத்துல வேறு உணவுகளை உட்கொள்ளாத பிள்ளை, பாலை மட்டும் தாய்ப்பாலை மட்டும் உணவாக கொள்ளக்கூடிய பிள்ளை நாம் வச்சுக்கோ, திடீர்னு சிறுநீர் பெஞ்சா என்ன செய்யலாம்? அதை வந்து சாதாரணமான நஜீஸ், அதை என்ன செஞ்சுக்கலாம்? தண்ணி தெளிச்சு விட்டா போதும். அதை உறைஞ்சி கழுவணும் உண்டோ அல்லது இறுக்கி புளியணுமோ அப்படி இல்லை. அதாவது அந்த சிறுநீர் பட்ட இடத்துல முழுமையாக என்ன செய்யணும்? தண்ணீர் தெளிச்சு விட்டா போதும். இது அந்த சாதாரண நஜீஸை, இலேசான நஜீஸை சுத்தமாகக்கூடிய முறை. மூணாவது நடுத்தரமான நஜீஸ். உதாரணமா சாதாரணமா மனிதனுடைய மலம் ஜலம், அதாவது சிறுநீர் ஜலம், பொதுவான சுத்தங்கள், இது வந்து சாதாரண நஜீஸ். அப்ப கடுமையானது நாயுடைய இது. இலேசானது வந்து தாய்ப்பாலை மட்டும் உணவாக கொள்ளக்கூடிய குழந்தையுடைய சிறுநீர். சாதாரண நஜீஸ் பொதுவா மனிதர்களுடைய சிறுநீர், என்ன மலம் ஜலம், இதெல்லாம் பொதுவான நஜீஸ். இவைகளை சுத்தம் செய்வது எப்படி சொன்னா, உதாரணமாக அந்த மலம் ஒரு இடத்துல இருக்கு, ஒரு இடத்துல இருக்கலாம், அல்லது உடல்ல இருக்கலாம், அல்லது உடல்ல கூட பட்டிருக்கலாம். அப்ப என்ன செய்யணும்? அந்த நஜீஸ் என்ன செய்யணும்? அப்புறப்படுத்தணும். நஜீஸ் இருந்து அப்புறப்படுத்திட்டு அதை என்ன செய்யணும்? கழுவணும். அதை தண்ணீரால கழுவலாம். அல்லது இப்ப நம்ம வாழக்கூடிய நவீன காலத்துல ஏதாவது சுத்தம் செய்யறதுக்கு வேற ஏதாவது இருந்தா கூட அதனோட கூட என்ன செய்யலாம்? சுத்தம் செய்யலாம். அப்ப நஜீசுட வகை மூணு: கடுமையானது, இலேசானது, நடுத்தரமானது. ஓகே, சுத்தம் செய்யற முறைகளும் தெரியும். அடுத்ததாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் இந்த வகுப்பு முடிச்சுக்கொள்றேன். அதாவது அசுத்தம் என்று ஆதாரமாக வந்த விஷயங்கள் இது நஜீஸ். நம்ம ஏற்கனவே சொன்னோம், அடிப்படையில எல்லாம் சுத்தம், அடிப்படையில எல்லாம் ஹலால். இது ஹராம் என்று சொன்னா ஆதாரம் வேணும், அசுத்தம் நஜீஸ் என்று சொன்னா அதுக்கு என்ன வேணும்? ஆதாரம் வேணும். அப்ப நஜீஸ் என்று வந்த சில விஷயங்களை பார்ப்போம். முதலாவதாக மனிதனுடைய மலம், ஜலம், சிறுநீர். அடுத்ததாக மதி, வதி. உதாரணமாக மதி என்றால் என்ன? ஒரு மனிதனுடைய அதாவது உணர்வுகளுக்கு முன்னால் வெளிப்படக்கூடிய ஒரு காமநீர் என்று சொல்லலாம். அல்லது இரண்டாவது வதி. வதி என்றால் ஒரு மனிதன் சிறுநீர் போவதற்கு முன்னாலும் சில வேளை வரலாம், அல்லது சிறுநீர் கழித்ததுக்கு பின்னாலும் என்ன அது ஆணிலிருந்து வெளிப்படலாம், பெண்ணிலிருந்து வெளிப்படலாம். அப்படி வெளிப்பட்டாது என்ன? அது ரெண்டும் என்ன? நஜீஸ். மூணாவது மணி, அதாவது உணர்வு உணவாக, அதாவது உடலுறவுக்கு பின்னால் வெளிப்படக்கூடிய அந்த மணி வந்து நஜீஸா? அது நஜீஸ் கிடையாது. அது என்ன செய்யணும்? குளிப்பு கடமை. இது ரெண்டும் நஜீஸ். இது ரெண்டும் என்ன செய்யணும்? கழுவி கொள்ளணும். வித்தியாசம் புரியுதா? அப்ப மணி வந்து நஜீஸ் இல்லை. ஒரு ஆயிஷா நாஹி அறிவிக்கக்கூடிய செய்தியில, அதாவது ஆடைகளை பற்றி காய்ந்த இவைகளை நான் கையால் உறைந்து விட்டு நான் என்ன செஞ்சிருக்கேன், தொழுகைக்காக போயிருக்கேன் ஹதீஸ் வருது. அப்ப உடலுறவுக்கு, அதாவது மணிக்கு முன்னால் வெளிப்படக்கூடிய அது அசுத்தம், சிறுநீர் கழிப்பதற்கு முன் அல்லது பின் வெளிப்படக்கூடிய அதுவும் அசுத்தம். இது ரெண்டையும் என்ன செஞ்சுக்கணும்? கழுவி கொள்ளணும். மூணாவதாக உண்ணப்படாத கால்நடைகளுடைய அந்த விட்டை, அதாவது ஜலம், மலம், அதாவது நாம் சாப்பிடாத மிருகத்துடைய அந்த மலம் வந்து என்ன? நஜீஸ். அடுத்ததாக இரத்தம். உதாரணமாக மாதவிடாய் வரக்கூடிய பெண்கள், அதே போல ஒரு குழந்தை பெற்றெடுத்ததுக்கு பின்னால வரக்கூடிய அந்த அது நஜீஸ். ஐந்தாவதாக நாயுடைய உமிழ்நீர். ஆறாவதாக மரணித்தவைகள் எல்லாம் நஜீஸ். மரணித்தவைகள் எல்லாம் நஜீஸ். ஆனால் இதுல சில விதிவிலக்கான சில செய்தி இருக்கு. அதுல முதலாவது, ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவன் என்ன நஜீஸா? இல்ல. ஆனா அவன் அழுக்களை சுத்தமாக்கி நாம குளிப்பாட்டி தொழுவிச்சு அடக்குவோம் இல்லையா? ரெண்டாவது மீன் வெட்டுக்கிளி. உதாரணமா மீன் கடல்லையோ குளத்திலேயோ ஆத்திலேயோ பிடிக்கிறோம், ஆனா செத்துட்டு அது நஜீஸா? இல்ல. அதே போல இரத்தம் இல்லாத, இரத்தம் ஓடாத விஷயம், உதாரணமாக ஈ கொசு ஒன்று பட்டுன்னு அடிக்கிறோம். நம்ம தொழும் போது சில வேளை நம்ம முசல்லாவிலே இருக்கும், சில வேளை நம்மளோட பொக்கெட்டுக்குள்ளே விழுந்திருக்கும், சில வேளை நடக்கும் தானே. ஆனா இது வந்து என்ன? நஜீஸ் இல்ல. Okay, right. அடுத்ததாக எறும்பு. சின்ன ஒரு எறும்பு நம்ம கடிக்கும், அப்படி பட்டுன்னு அடிச்சிடும் பொடியில. சில வேளை அது அப்படியே இருக்கும், தொழுது முடிஞ்சுதான் பார்ப்போம், உள்ள சுளுக்கீழாலே இருக்கும். சில வேளை இருக்கலாம் இல்லையா? அது நஜீஸ் இல்லை. அதே போல தேன் பூச்சி, தேன், இவைகள் எல்லாம் வந்து என்ன? செத்தாலும் அது என்ன இல்லை, அசுத்தம் கிடையாது. நாலாவதாக செத்தவைகள் எலும்பு.
ஒரு மிருகம் செத்துட்டுது, அதனுடைய எலும்பு, அதே போல கொம்பு, நகம், முடி, இறகு, இவைகள் எல்லாம் என்ன? நஜீஸ் கிடையாது. அப்ப நஜீஸ் என்று ஆதாரமாக சொல்லப்பட்ட சில விஷயங்கள் மனிதனுடைய மலம், ஜலம், அடுத்தது மனிதனது வெளிப்படக்கூடிய மதி, வதி, ரெண்டு. மூணாவதாக உண்ணப்படாத விலங்குகளின் விட்டை, நாலாவது பெண்கள் மாதவிடாய், அதே போல குழந்தை நிஃபாஸ், ஹை நிஃபாஸ், ஐந்தாவது நாயுடைய உமிழ்நீர், ஆறாவது மரணித்தவைகள் எல்லாம் நஜீஸ். ஆனா அதில் விதிவிலக்கானவைகள் மனிதன், அதே போல என்ன சொன்னோம், மீன், வெட்டுக்கிளி, இரத்தம் இல்லாத, அத ரத்தம் ஓடாத செத்தவைகள், ஈ, எறும்பு, தேனி, அதே போல செத்தவைகளுடைய எலும்பு, கொம்பு, நகம், முடி, இறகு, இவைகள் எல்லாம் என்ன இல்ல? நஜீஸ் இல்ல. அப்ப பொதுவாக நஜீஸான விஷயங்களை எப்படி சுத்தம் செய்யலாம் என்கிற பாடத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல நான் பார்ப்போம். அடுத்து வரக்கூடிய வகுப்புல அசுத்தம், அதாவது கடுமையான நஜீஸ் நாம பார்த்துட்டோம், இலேசான நஜீஸே பார்த்துட்டோம். மூணாவது நடுத்தரமான பொதுவான நஜீஸ், சர்வசாதாரணமா உடல், ஆடை, இடத்துல இருக்கும், அதை எப்படி துப்புரவு செய்வது, எப்படி அதை அசுத்தத்தை நீக்குவது என்பதை பற்றிய பாடத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே பார்ப்போம். எனவே மார்க்கம் எம்மிடம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சுத்தம் என்ற பாடத்தையும் ஏனைய மார்க்க விடயங்களையும் முறையாக கற்று வாழ்விலே எடுத்து நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.